அடியேன் பால.கேசவன். 108 திவ்ய தேசங்களில் 43வது திவ்ய தேசம் திருக்கச்சி காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில், பெருமாள் கோயில் என்று வழங்கப்படக்கூடிய இத்திருத்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் 3 கருட சேவைகள் நடைபெறுவது வழக்கம். வைகாசி பிரம்மோற்சவத்தின் போது கருட சேவை, ஆனி மாத கருட சேவை. இன்று நாம் சேவிக்க இருப்பது ஆடி மாத கருட சேவை கஜேந்திர மோட்ச வைபவமாக நடைபெற இருக்கின்றது. ஸ்தலம் திருக்கச்சி, விருட்சம் அரச மரம், கருமாணிக்க வரதர் சந்நிதிக்கு முன்பாக அமைந்துள்ளது. தீர்த்தம் அனந்த சரஸ் திருக்குள தீர்த்தம். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியில் எடுக்கப்பட்டு 48 நாட்கள் சேவை சாதிக்கக்கூடிய அத்திவரதர் சுவாமி சயனகோலத்தில் இருக்கக்கூடிய திருக்குளம் அனந்த சரஸ் திருக்குளம். விமானம் பெருந்தேவி தாயார் விமானம், கல்யாணக்கோட்டி விமானம். ஸ்ரீ தேவராஜசுவாமி மற்றும் உற்சவர் வரதராஜசுவாமி குடியிருக்கக்கூடிய கருவறை கோபுரம் புண்ணியக்கோட்டி விமானம். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். இன்னும் சற்று நேரத்தில் மூன்றாம் கருட சேவை, ஆடி மாத கருட சேவை, உற்சவர் வரதராஜசுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடாகி நமக்கெல்லாம் சேவை சாதிக்க இருக்கிறார். திருக்குளத்துக்கு அருகில் கஜேந்திர மோட்ச வைபவம் நடைபெற இருக்கின்றது. மற்றும் ஆழ்வார் பிரகாரம் மற்றும் மாடவீதி புறப்பாடு ஆகி செல்ல இருக்கின்றார். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண், ஜெய் ஸ்ரீமன் நாராயண். தேவராஜ பாகி மாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாகி மாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாகி மாம் வரதராஜ ரக்ஷமாம். 43வது திவ்யதேசம், 108 திவ்யதேசங்களில் 43வது திவ்யதேசம் திருக்கச்சி காஞ்சிபுரம் பெருமாள் கோயில் என்று வழங்கப்படக்கூடிய அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் கருட சேவை உற்சவம், ஆடி மாத கருட சேவை உற்சவம். வருடாந்திர 3 கருட உற்சவங்களில் வைகாசி மாத கருடோற்சவம் பிரம்மோற்சவத்தில் அமைந்துள்ளது. ஆனி மாத கருடோற்சவம் தற்போது நாம் அனைவரும் சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கருட சேவை உற்சவம், ஆடி மாத கருட சேவை உற்சவம் கஜேந்திர மோட்ச வைபவ உற்சவமாக அனந்த சரஸ் திருக்குளத்துக்கு அருகில் நடைபெற இருக்கின்றது கஜேந்திர மோட்ச வைபவம்.
கருட வாகனத்தில் தேவராஜசுவாமி திருக்கோவில் உற்சவர் வரதராஜர் அருளாளன் பேர் அருளாளன். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம துல்லியம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம துல்லியம் ராமநாம வரானனே. அகலகிலே நிறைமென்று அலர்மேலும் அங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திரு வெங்கடத்தானே புகழ் ஒன்றிலாடி என் முன்னடி கீழமந்து புகுந்தேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வெங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே. மங்களாசாசனப்படியாக லோக சுபிக்ஷமாக லோகத்தை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்திர வேதிகையில் உதித்த ஸ்ரீ வரதராஜசுவாமி நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். கருட வாகனத்தில் ஆடி மாத கருட சேவை. அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரிய தாசன் காஞ்சிபுரம். கருட சேவை உற்சவம், ஆடி மாத கருட சேவை உற்சவம், கஜேந்திர மோட்ச வைபவ கருட சேவை உற்சவம், ஆடி மாத கருட சேவை உற்சவம். ஆழ்வார் பிரகாரம் செல்வதற்கு முன்பாக உற்சவம் வைபவம் நடைபெற இருக்கிறது. பிறகு மாடவீதி புறப்பாடாக இருக்கின்றார். கஜேந்திர மோட்ச வைபவம் நடந்த பிறகு ஆழ்வார் பிரகாரம் ஏழ இருக்கிறார். நாராயணா ஸ்ரீமன் நாராயண ஜெய் ஸ்ரீமன் நாராயண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆடி மாத கருட சேவை, கஜேந்திர மோட்ச வைபவ கருட சேவை. அனந்த சரஸ் திருக்குளத்துக்கு அருகில் கஜேந்திர மோட்ச வைபவம் நடைபெற இருக்கின்றது. பிறகு ஆழ்வார் பிரகாரம், அதன் பிறகு மாடவீதி ஏழ இருக்கின்றார் உற்சவர் வரதராஜ சுவாமி. அடியேன் பால.கேசவன் காஞ்சிபுரம் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன் காஞ்சிபுரம்.
யாருமே எடுக்கல. என் கேமரா திரும்ப வச்சிருக்க வேண்டியதானடா, அப்படியே புதுசா கதை விடாதடா. டேய் அப்படியே அடிப்பான். யாரும் கேமரா விடுறதுக்கு ஆள் இல்லைன்னா அப்படியே மற்ற நாள்ல வந்து என் கேமரா வாங்கி போடுவான். வந்து நைஸா மேல நானே தான் வந்துட்டேன். 8 மணிக்கு நான் வந்துட்டேன். அப்படியே இந்த கதைலாம் அடிக்காத. நம்ம நேரம் அவ்வளவுதான் அப்படின்னு நல்லா இருக்கு. ஜங்கிள் அழகா இருக்கு. இந்த சைட்ல.
வான வேடிக்கை மூலமாக கஜேந்திர மோட்ச வைபவம். தற்போது கஜேந்திர மோட்சம் வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கஜேந்திர மோட்ச வைபவம் நிறைவுற்று தற்போது ஆழ்வார் பிரகாரத்துக்கு உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் ஆடி மாத கருட சேவை உற்சவமாக தற்போது நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். கருட சேவை உற்சவம், ஆடி மாத கஜேந்திர மோட்ச கருட சேவை உற்சவம். உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு, கருட சேவை புறப்பாடு, ஆடி மாத கருட சேவை. தற்போது ஆழ்வார் பிரகாரத்துக்கு கருட சேவை கருட வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடாகி சென்று கொண்டிருக்கிறார். இதன் பின்னர் கோபுர வாயில் தரிசனம் முடித்து மாட வீதி செல்ல இருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம்.
ஆழ்வார் பிரகாரத்தில் நம்மாழ்வார் சன்னதிக்கு முன்பாக நாமெல்லாம் இப்போது கருட சேவை உற்சவத்தை கண்டு கொண்டிருக்கின்றோம். சேவை சாதித்துக் கொண்டிருப்பது வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் ஆடி மாத கருட சேவை உற்சவம் கஜேந்திர மோட்ச வைபவம் முடித்து தற்போது ஆழ்வார் பிரகாரத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். மூன்றாவது வருடாந்திர கருட சேவை ஆடி மாத கருட சேவை உற்சவம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடாகி நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம்.